இப்போ என்னோட ரோலை வந்து நான் வந்து நல்லா ப்ளே பண்ணணும்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் இந்த ரோலை வந்து நான் கரெக்டாக ப்ளே பண்ணணும்னா எனக்குள்ள என்ன ஆட்ரிபியூட்ஸ் இருக்கணும், நான் இதை வளர்த்துக்கணும், இல்லை என்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த நான் வந்து உணரணும்னா அது என்ன ஒரு விஷயம் தட் நான் எனக்குள்ளே இருக்கிற ஆட்ரிபியூட் உணர்ந்து நான் இந்த ரோலை கரெக்டாக ப்ளே பண்ணணும்னா அது என்னவா இருக்கும்?
ஒரு விஷயத்தை தேடணும்னா எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் தேடணும். இப்போ ஒரு கடையில் நான் போய் மருந்து கடையில் போய் நின்றுட்டு காய்கறி கேட்கக்கூடாது, அந்த கடையில் தான் அதை கேட்கணும். ஸோ நமக்கு தேவை இப்போது என்ன சொன்னீங்க, சே பீஸ் வேணும், நீங்கள் கான்ஃபிடென்ஸ் வேணும், நீங்கள் தைரியம் வேணும், நீங்கள் எனக்கு உள்ள என்னென்ன ஆட்டிடியூடு இருக்குது அதெல்லாம் நான் எப்படி டெவலப் பண்ணணும்னு கேட்குறீங்க. ஸோ சொல்லும் போதே சொல்லிட்டேன், எனக்கு உள்ள என்னென்ன ஆட்டிடியூடு இருக்குதோ அதை நான் டெவலப் பண்ண தெரிஞ்சுக்கிட்டு டெவலப் பண்ணணும். அப்போ எனக்கு உள்ளே இருக்கிற ஆட்டிடியூடை நான் கண்டுபிடிக்கணும்னா எனக்கு உள்ளே தான் போகணும், வெளியில் போகக்கூடாது. ஸோ அந்த எனக்கு உள்ளே போகிறதுன்றது தான் நம்ம மெடிடேஷன் சொல்கிறோம். நாள் முழுக்க நான் அடுத்தவரோட பேசுவது, அடுத்த வீடியோ பார்த்து அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் உள்ளே வாங்கிக்கிறது, அப்புறம் இவங்க கூட இருக்கிற இ அடுத்தவர் பேசுகிற கருத்துக்களை வாங்கிக்கிறது, நியூஸ் பேப்பரில் இருக்கிற கருத்து எல்லாமே வெளியில் இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உள்ளே எடுத்து போட்டுக்கிட்டு அதை வச்சு நம்மளுடைய லைஃப்பை டிஃபைன் பண்ண பார்க்குறோம். அது சில நேரத்தில் மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகாமல் போகலாம். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், நமக்கும் கொஞ்சம் நேரத்தை கொடுங்க. உள்ளுக்குள்ளே நீங்களே போய் உள்ளுக்குள்ளே உங்களுடைய ஆட்டிடியூட் என்ன, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட வீக்னஸ் என்ன, எது உங்களுக்குடைய மகிழ்ச்சியை கொடுக்கிறது, எது உங்களுக்கு துக்கத்தை கொடுக்கிறது, இதையெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய ஓன் ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் அதுக்கு தேவை கொஞ்சம் நேரம். என்னையே நான் உள்ளே போய் அனலைஸ் பண்ணி எது எனக்கு நல்லது மகிழ்ச்சியை கொடுக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லுவேன், என்னோட கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நாலு பேர் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்க. நாலு ஃப்ரெண்ட்ஸுங்க பேசிக்கிட்டு இருக்கோம். நீ என்னப்பா படிக்கிறேன்னு கேட்டால் அவர் நீ நீண்ட நாள் கழிச்சு, நாங்கள் எல்லாம் ஸ்கூலில் ஒன்றா படித்தோம், இப்போ நீண்ட நாள் கழித்து எல்லாரும் மீட் பண்ணுறோம். அவரை கேட்கும்போது அவர் ஒருத்தர் நான் டாக்டர் படிச்சுட்டு இருக்கிறேன்றார், இவரை கேட்கும்போது ஒரு என்ஜினியர் படிச்சுட்டு இருக்கிறேன்றார், அடுத்து மூணாவது ஒருத்தர் கேட்கும்பொழுது அவர் ஒரு நல்ல படிப்பு சொல்கிறார். என்னோட டேர்ன் வரும்பொழுது உண்மையிலே நான் படிக்கவே இல்லை. என்னோட ஸ்கூல் முடித்த உடனே நான் காலேஜுக்கே போகலை, போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. அந்த சூழ்நிலை எனக்கு அதை சொல்லுவதற்கு தைரியம் இல்லை. தைரியம் இல்லாத போது நான் என்ன பண்ணுறேன், நானும் ஒரு காலேஜ் படிச்சிருக்கிறேன்னு சொல்கிறேன். அப்போது என்னோட இன்னர் கான்ஷியஸ்னஸ் என்ன சொல்லுது, நான் நானாக இருக்க வேண்டும். ஆனால் இப்போ இவங்களுக்கெல்லாம் ஈக்குவலாக நானும் இருக்கணுன்ற ஒரு சின்ன ஒரு ஃபீலிங்கில் நான் ஒரு நானும் ஒரு டிகிரி படிச்சிருக்கிறேன்னு சொல்கிறேன். இந்த முதல் பொய்யை சொன்ன உடனே அடுத்தவர் கேட்குறாரு, அப்படியா நீ இன்ஜினியரிங் படிச்சிருக்கியா, அப்போ எந்த காலேஜில் படிச்சேன்னு இன்னொரு இன்ஜினியர் கேட்பார். அந்த இன்ஜினியர் கேள்வி கேட்ட உடனே நான் ரெண்டாவது பொய் சொல்லணும், இன்னொரு ஏதாவது ஒரு காலேஜ் பேரை சொல்லணும், அந்த காலேஜில் அந்த பேரில் ஒரு காலேஜ் இருக்கணும். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்வார், அதில் எந்த வருஷம் படிச்சேன்னு கேட்பார், அப்புறம் என்ன சப்ஜெக்ட் படிச்சேன்னு கேட்பார். இப்போ நான் பல பொய்களை சொல்லணும். அப்போ இன்னைக்கு இந்த நாலு ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு அஞ்சு ஆறு பொய் சொல்லிட்டேன். இந்த பொய்களை பிரச்சனை என்னன்னா, என்னுடைய ஆயுள் முடியும் வரை இந்த நாலு ஃப்ரெண்டுங்கிட்டையும் இதே பொய்யை எல்லா நேரத்திலும் சொல்ல வேண்டும். அப்போ என்ன ஆகுது, என்னோட இன்னர் கான்ஷியஸ் நான் ஓவர் ரூல் ப ஓவர்லோடு பண்ணுறேன். என் நாளைக்கு தூ இதில் கேட்டால் கூட எல்லா எப்போல்லாம் சந்திக்கிறேனோ அப்போல்லாம் இதே பொய்யை நான் கரெக்டாக சொல்லலைன்னா என்னோட இமேஜ் உடஞ்சிரும். அதுக்கு பதிலாக தைரியத்தோட நான் படித்தது ஸ்கூலிங் தான், அதுக்கப்புறம் படிக்கலை, அதை ஓப்பனாக சாரிப்பா நீங்களாம் படிச்சிட்டிங்கன்னா ஓகே நல்லது தான். நமக்கு அங்கே எங்கள் ஃபாதர் அந்த டைமில் அவர் சரி இறந்துட்டார், அந்த இறந்துட்டதுனால நான் அவரோட பிஸ்னஸ் எடுக்க வேண்டிய ஃபோர்ஸுக்கு வந்துட்டேன், பண்ணிட்டேன், பரவாயில்ல. இன்றைக்கி அவரோட கொஞ்சம் நல்ல ட நியூ டெக்னிக்லாம் யூஸ் பண்ணி நான் அவர் வச்சிருந்த பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டேன். என் கையில் நாலு பேர் இன்ஜினியர் வேலை செய்கிறாங்க, என் கீழே இன்னொரு ரெண்டு ஃபைனான்ஷியல் அக்கௌண்டன்ட் ஆடிட்டர் வேலை செய்கிறாருன்னு சொ சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் நீங்களாக இருக்கிறீங்க. ஸோ படிப்பு என்பது வாழ்க்கையை புரிந்து கொள்ளதானே தவிர அதுவே ஸ்டேட்டஸ் கிடையாது. ஸோ அந்த உண்மையை நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்க, நான் படிக்கல but still I am successful in லைஃப்ன்றதை சொல்லக்கூடிய தைரியம் எனக்குள்ளே வந்துருச்சுன்னா, நாளைக்கு தூக்கத்தில் எழுப்பி என்ன கேட்டால் கூட உண்மை ஒன்று தான், அந்த ஒரு உண்மை தான் வரும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அடுத்தவர்களுக்காக பொய்களை உருவாக்கி உருவாக்கி என்னை பற்றி நானே தெரிந்து கொள்ளாமல் போகும்போது தான் நாம் வந்து அடுத்தவங்களுக்காகவே நம்ம மைண்டை ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ லிமிட்டட் ட்ரூத்தில் நான் நானாக வாழ ஆரம்பிச்சிட்டேன்னா லைஃப் ரொம்ப ஈஸியாக மாறிடும். நாம் அந்த மாதிரி காம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம், அடுத்தவர்களுக்காக நம்ம பொய்யை சொல்லிட்டு காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம்.
ஸோ இப்போ ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. இப்போ உள்ளுக்குள்ளே நமக்குள்ளேயே நம்ம போய் தியானம் தான் ஹெல்ப் பண்ணும், மெடிடேஷன் தான் ஹெல்ப் பண்ணும்னு சொல்கிறீங்க. இப்போ நான் வந்து என்னோட ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை உள்ளே போகிறதுக்கோ நான் படத்துக்கு போகிறேன், இல்லை நான் வந்து யூடியூப் சேனல் பார்க்குறேன், இல்லை வந்து கேம்ஸ் விளாட்றேன், அதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. ஆனால் நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வந்து அதுலேருந்து வந்து எடுத்துக்கலான்னு நினைக்கிறேன். That is அதுலேருந்து நான் வந்து கொஞ்சம் விலகி இது இதெல்லாம் நான் பண்ணுறனால வந்து நான் விலகி போயிடுறேன்னு நினைக்கிறேன். எப்படி மெடிடேஷன் வந்து இதில் ஹெல்ப் பண்ணுன்னு நினைக்கிறீங்க?